வந்தே மாதரம். இந்த மாலை முரசுக்காரன் வேறு வேறு வேலை இல்லை போல இருக்கு அவனுக்கு. சென்னை இன்று பெய்த மழையால் மயிலாப்பூர் ஆடம் தெருவில் தேங்கியுள்ள தண்ணீரில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் காட்சியாம். தண்ணீரை உடனே இப்போ என்ன பண்ண போகிறாரு கார்ப்பரேஷனில் என்ன பண்ணிடுவாங்க, நாங்கள் மழைநீர் வடிகால் கால்வாய் கட்ட போகிறோம், அது மொத்தமே பத்தடி அகல ரோடு தான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஜனங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. ஆமாம், அந்த மழைநீர் மாத்திரம்தான் ஊர்ந்து போகுதா? அந்த ப ஆடம் தெரு சாலை சூப்பராக இருக்கா? நான் டெய்லி அந்த பக்கம் தான் நடந்து போவேன். என்னோடய டிடிபி சென்டர் அங்கே தான் இருக்குது, அங்கே தான் நடந்து போவேன். ஒரே குண்டு குழி, லேசாக தவறுனா டொப்புன்னு கீழே விழுந்துருவான். ஆனால் அதை போட மாட்டார் மாலை முரசு. நம்ம கேஸை லிஸ்ட்டில் கொண்டு வர மாட்டாங்க மழைநீர் வடிகால் கால்வாய். இப்போ அங்கங்கே ஒரு மழைநீர் சேகரி சேகரிப்பு பண்ணாங்க வச்சுக்கிடுங்க, இந்த தண்ணி தேங்கி நிற்காது. ஆதம் தெருவில் ஒரு நாலு இடத்துல சாலையை ஓரமாக குழி தோண்டி மழைநீர் சேகரிப்பு பண்ணாங்கன்னா தண்ணி தேங்காது, கொசு உற்பத்தி ஆகாது. அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தூங்கிக்கிட்டு இருக்கு. என்ன தலையில் போய் எங்கே முட்டின்னு தெரியல போங்க. ஏய்.